இந்த செடி பூ பார்த்த உடனே உங்களுக்கு இது என்ன செடி அப்படின்றது ஞாபகத்துக்கு வந்திருக்கும். கிராமங்களில் நிறைய இடங்களில் இந்த செடி தானாகவே வளரக்கூடிய செடி. நம்ம வீட்டுக்கு பின்னாடி அனைத்து இடங்களிலுமே தானாக வளரக்கூடிய செடி தான் இந்த செடி. இந்த செடியில் இலை, பூ, காய் எல்லாமே விஷத்தன்மை கொண்டது, மருத்துவ குணம் நிறைந்ததும். அதோடும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு மகத்துவம் இருக்குது. சிவனுக்கு உகந்த மலர்களுள் ஊமத்தம்பூ மிகவும் முக்கியமானது. சிவனுக்கு உகந்த ஊமத்தம்பூ உன்மத்தன் பூ என்பதே ஊமத்தம்பூ அப்படின்னு காலம் மருவி சொல்லி சொல்லி ஊமத்தம்பூ அப்படின்னு மாறிடுச்சு. பாவம் பண்ணாமல் இருக்கிறவர்களை உன்மத்தன் என்று சொல்வார்கள். நீ ரொம்ப உத்தமனா அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த படியளக்கும் பரமேஸ்வரனுக்கு உன்மத்த சேகரன் என்ற பெயரும் உண்டு. பித்தா பிறைசூடி பெருமானே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனை பித்தனே என்று அன்பாக அழைப்பார். யாரும் மதிக்காத இந்த ஊமத்தம்பூவை பிரியத்துடன் சிவன் ஏற்று அம்மலருக்கு சிவன் சிறப்பு கொடுத்துள்ளார். இப்படி சிறப்பு மிகுந்த இந்த ஊமத்தம்பூவை நீங்கள் சிவன் கோவிலுக்கு எடுத்து சிவ வழிபாட்டுக்கு கொடுங்க. ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பிரதோஷம் வருகிறது. இந்த தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று உங்களுக்கு ஊமத்தம்பூ ஒன்று கிடைத்தாலும் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு கொண்டு கொடுங்க. சிவன் கோயிலுக்கு கொடுத்து சிவனின் அருளை முழுமையாக பெறுங்க. நீங்கள் எந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பிரச்சனை எனக்கு தீர்க்க வேண்டும் இறைவா அப்படின்னு சொல்லி அந்த ஊமத்தம்பூவை நீங்கள் சிவன் கோவிலுக்கு பிரதோஷ வழிபாட்டிற்கு கொண்டு கொடுங்க. இப்படி சிவன் கோவிலுக்கு ஊமத்தம்பூ கொடுப்பதனால் அந்த சிவனே உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்றும் சொல்லப்படுது. பிரதோஷ கால நேரம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரத்தில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பூ கொடுத்தாலே போதுங்க. உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் மாலையாக கூட கட்டி கொடுக்கலாம். நல்ல சிறப்பாக இருக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு. பிரதோஷ தினத்தில் இந்த பூவை மறக்காமல் உங்களுக்கு கிடைச்சா கொண்டு கொடுத்து சிவ வழிபாட்டில் கலந்துக்கோங்க. அந்த பூவை பறிக்கும்போது பார்த்து கவனமாக பறிக்கணும், விஷத்தன்மை இருக்கும். பறித்து கட்டிட்ட பிறகு கையை நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க, நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டு ஈசன் எம்பெருமானின் அருளை பெறுங்க. நன்றி.